நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. உத்திரட்டாதி நட்சத்திரம். வளர்பிறை தசமி திதி இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. அமிர்த யோகம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாமில் புதன், விருச்சிகத்தில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. விரயஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன். அது மட்டும் இல்லைங்க, குரு சந்திரன் பரிவர்த்தனா யோகம். அதனால இன்னைக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது சுப செலவா இருக்கும். எதனால சுப செலவுன்னா, குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களுக்கு செலவுகள் ஏற்படும். உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் மூலமாகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்க குலதெய்வ வழிபாட்டையோ இஷ்ட தெய்வ வழிபாட்டையோ இல்ல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நீர் சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய தெய்வ வழிபாட்டை செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக அலைச்சல் இருக்கும், டிராவல் இருக்கும், அதனால செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வாழ்க்கை துணையுடன் இன்று தேவையற்ற பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால நீங்க பேசினா அனாவசியமா கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பேச்சுக்களினால் உங்களுக்கு வரவேண்டிய பதவி அல்லது இடமாற்றம் தடுக்கப்படுவதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. அனாவசியமா பேச்சுக்களை குறைக்கிறது நல்லது. குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். உறவுகள் வகையில மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக வீண் பேச்சுக்கள் மூலமாக சங்கடங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தந்தை மூலமாக செலவுகள் ஏற்படும் சொன்ன அவருடைய ஆரோக்கியத்துக்கான செலவுகளா இருக்கலாம், இல்ல அவர் வாங்கின கடனை நீங்க அடைக்கலாம், இல்ல ஏதோ ஒரு விஷயம் குடும்ப தேவைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும்.
ரிஷப ராசி. லாபஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கைக்கு குரு பார்வை, சந்திரன் குரு பரிவர்த்தனா யோகம். அதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். உங்க பேர்ல ஏதாவது வழக்கு வந்ததுன்னா இன்னைக்கு அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் இருந்த தடைகள் விலகும். அதே சமயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். தந்தை மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷ அனுபவம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை மூலமாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான முயற்சியில வெற்றி அடைவீங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது மேலதிகாரிகளின் சப்போர்ட்டான செயல்பாடுகள் நன்மையை ஏற்படுத்தும். எதிர்பாலினத்தவர்களின் உதவி உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகள் வகையில நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல புதிய நுணுக்கங்கள் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய மரியாதை உயர்வுக்கான வாய்ப்பு ஏற்படுகும். அதே சமயம் உடம்பு ரீதியா கொஞ்சம் சோர்வு இருக்குங்க, அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. இன்று உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்துல நீங்கள் சொல்லும் சொல்லுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட கருத்து மோதல்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். நட்பு ரீதியாக செயல்பட்ட சில நபர்கள் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தேவை இருந்தா அக்செப்ட் பண்ணுங்க, இல்லாட்டி பாலிஷ்டா வெளியில போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படும். மிதுன ராசி. ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பார்வையில குருவோடு சேர்ந்த பரிவர்த்தனை பெற்ற சந்திரன் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொடுப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துவார். குடும்பத்துல பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய வியாபார விஷயமாக உத்தியோக விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தருவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளையும் அகற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். அலுவலக ரீதியாக தொழில் முறையில உங்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தந்து அதனால வருமானம் அதிகரித்து அதை வச்சு கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்பு மற்றும் தொண்டை பகுதியில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா உங்களுடைய முட்டி பகுதி, கால் முட்டி அல்லது தொண்டையில ஏதாவது இன்ஃபெக்ஷன் வராம பாத்துக்கோங்க. எக்ஸ்டர்னல் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற, சுக அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தாயாருடன் ஏற்பட்ட மன சஞ்சலங்கள் விலகும். தாயாரின் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு பிரயாணங்களில் இருந்து தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல முதலீடுகள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அது சம்பந்தமான முதலீடுகளால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
கடக ராசி. பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதி குருவின் பார்வையில சந்திரன் பாகியாதிபதியோட ராசிநாதன் பரிவர்த்தனை பெற்றிருப்பது தந்தை மூலமாக நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். தந்தையின் ஆரோக்கியத்துல முன்னேற்றம். தந்தைக்கு அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் இளைய சகோதரர்களின் சந்திப்பின் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல ஒரு பெரிய நற்செய்தி வளர்ச்சியை தரும். வியாபாரத்துல அரசாங்க உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதையே வேலையா வச்சிருக்கீங்க. இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், மன நிம்மதியை தரும். உங்க ஆரோக்கியத்திலிருந்து தடுமாற்றங்கள் விலகும். நிலம் சார்ந்த விஷயங்களில் பண வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தரும். வழக்குகள்ல உங்க வாழ்க்கை துணையோ அல்லது உங்களுடைய பிசினஸ் பார்ட்னரோ உங்களுக்கு எதிரியா செயல்பட்டாங்கன்னா இன்னைக்கு அவங்க உங்ககிட்ட சாதகமா செயல்பட்டு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில செயல்படுவாங்க. பிரிந்த தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். குழந்தைகள் விஷயத்துல நற்செய்திகள் வரும். குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் தங்களுக்கு தேவையான சொத்து சேர்க்கை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி. இன்னைக்கு சந்திராஷ்டமமா இருந்தாலும் உங்க வார்த்தைகள்ல பெருசா குழப்பம் இருக்காது. அதே சமயம் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். நியாயமான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் நல்ல பலனை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் இன்னைக்கு ரிசல்ட் வராது. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வீடு மனை சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தாயாருடைய ஹெல்த் விஷயத்திலும் நீங்க கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுறது நல்லது. நீங்க சொல்றதை யாரும் நீங்க கேட்க மாட்டாங்க. அவங்க விஷயமா நீங்க எது சொன்னாலும் தாயாருடைய ஹெல்த் விஷயமா இல்ல வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் கேட்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் அவசரப்பட்டு நீங்க அடுத்தவங்களை அதிகாரம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். செலவுகள் நல்ல செலவுகள் தான். அதே சமயம் உங்களுடைய கடனை அடைப்பதற்கான முயற்சியில அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நேர விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் பொழுது சற்று கவனத்துடன் இருக்கணும். வெளியூருக்கு எங்கேயாவது டிராவல் பண்றீங்கன்னா இன்னைக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாரை நம்பியும் பொறுப்புகளை கொடுத்துடாதீங்க. குறிப்பா யாரை நம்பியும் நீங்க உங்களுடைய வண்டியோ இல்லையோ உங்களுடைய பணத்தையோ கொடுக்கறதை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை. ஆனா அனாவசிய செலவுகள், நீங்களா போயிட்டு சில விஷயங்களை டெஸ்ட் எடுக்கலாம்னு போனீங்கன்னா அது பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். மனசுல கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். அரசு வேலை எதுவா இருந்தாலும் சரி, அரசாங்க சம்பந்தமா டாக்ஸ் கட்ட வேண்டியது, இல்ல ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் கட்டுறது, இல்ல வண்டி வாகனத்துக்கான டாக்ஸ் கட்டுறது, இப்படி எதுவா இருந்தாலும் சரி, நீங்க எந்த விஷயத்துக்கு போனாலும் இன்னைக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செலவுகள் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தாலும் அதனால பெருசா லாபத்தை அனுபவிக்க முடியாது. வரக்கூடிய நாட்கள்ல லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி சப்தமஸ்தானத்துல குருவின் பார்வையில சந்திரன், இதுல குரு சந்திரன் பரிவர்த்தனா யோகம். அதனால கூட இருக்கிறவங்க உங்களை மரியாதையா நடத்துவாங்க. உறவுகள் விஷயத்துல, குறிப்பா தந்தை வழி உறவுகள் விஷயத்துல நீங்க எதிர்பாராத மரியாதை கிடைக்கும். தாயாருடன் தாயாருக்கும் தாயாருடன் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு சம்பந்தமா அல்லது உங்களுடைய குடும்பத்தின் சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல உங்களுக்கு இன்னைக்கு புதிய வெற்றிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல கவலைகள் அலைபாயக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா கூட இருக்கிறவங்க உறவுகள் விஷயத்துல, நண்பர்கள் விஷயத்துல அவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். மனசுல தைரியத்தை தரக்கூடிய வகையில இருக்கும். அவங்களுடைய பேச்சுக்கள் தான், பேச்சுவார்த்தைகள் தான் உங்களுக்கு மனசுல தைரியத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா உங்க மனசளவுல பாத்தீங்கன்னா நீங்க எதை யோசிச்சாலும் இன்னைக்கு என்ன விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கான செயல்பாடுகள் செலவுகளை ஏற்படுத்தும். தூக்கத்துல பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில உங்களுக்கு தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா தந்தைக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபத்தை உறவுகள் வகையில சமாதானப்படுத்துவதற்கு முயற்சி எடுப்பாங்க. அதே சமயம் உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வழியில சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எக்ஸாம்ஸ் அல்லது உங்களுடைய காம்படிட்டிவ் எக்ஸாம் அல்லது உங்களுடைய வியாபாரத்துல ஒரு புதிய வெற்றியை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வியாபாரத்துல புதிய லாபத்தை அனுபவிப்பீர்கள். அந்த லாபத்துக்கு காரணமான நபரையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சக பணியாளர்களோ அல்லது உங்களுடைய நெருங்கிய நட்பு வட்டமோ உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சியில வெற்றி அடைவார்கள். அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். வியாபாரத்துல தன வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நிலம் சார்ந்த வழக்குகள் அல்லது பார்ட்னர்ஷிப் சார்ந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். நீங்க வீட்டை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறவரா இருந்தா உங்களுடைய டெனன்ட் வந்து உங்களுக்கு சாதகமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவார்கள். அதனால அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு சந்திரன் பரிவர்த்தனை யோகத்தின் காரணமாக உங்களுக்கு தொழில் முறை தேவைகள் பூர்த்தியாகும். தொழில தேவையான பண உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். கடனை பெற்று உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு நாவன்மையின் காரணமாக மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற, குடும்ப வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகள்ல புதிய மாற்றங்கள், புதிய தொழில் அமைவதற்கு, புதிய வியாபாரம் துவக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா செயல்பட்டு மரியாதை உயர்வை ஏற்படுத்துவார்கள். வருமான தடைகள் விலகும். அதே சமயம் நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுடைய மேலதிகாரிகளின் நட்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வேலை மாற்றம் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் எதிரிகளால் ஏற்பட்ட தடைகளை விலக்கும் சூழ்நிலை ஏற்படும். எதிரிகள் அடங்கி போவார்கள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் மாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய பேச்சை தொழிலாக கொண்ட விஷயத்துல நீங்க ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரில் இருக்கக்கூடிய, அது யாரா இருந்தாலும் சரி, கஸ்டமர்ஸா இருந்தாலும் சரி, உங்களுடைய சப்ளையர்ஸா இருந்தாலும் சரி, எல்லாரையும் மயக்கி அடக்கி ஆளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நண்பர்கள் விஷயத்துல உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில, ராசிக்கும் குரு பார்வை. அதனால இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவா ஐந்தாம் இடத்துல சனி இருந்தார்னா தத்துபுத்திர யோகம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு சுய முயற்சியில குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். வியாபாரத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக வியாபார வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக அவங்களை கொஞ்சம் டாமினேட் பண்ணுவீங்க. கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட டாமினேஷனை காமிப்பீங்க. உங்களுடைய சப்ளையர்ஸ், வெண்டார்ஸ், உங்களுடைய கொலாபரேட்டர்ஸ் அவங்க கிட்டையும் நீங்க கொஞ்சம் அதிகாரமா பேசி அடுத்தவங்களை சங்கடப்படுத்துவீங்க. ஆனா என்ன ஒரு நல்ல விஷயம்னா உங்களுடைய அதிகாரத்தன்மை அவர்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு பெருசா நஷ்டத்தை ஏற்படுத்த மாட்டாங்க. ஆனா கூட ஒர்க் பண்றவங்களை நம்பாதீங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்துல குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலேயோ இல்ல குழந்தைகளுடைய செயல்ப செயல்முறையிலேயோ குழப்பங்கள் இருந்ததுன்னா இன்னைக்கு அதுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவார்கள். உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகிறதுனால குடும்பத்துல பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி எடுத்த முடிவுகள் இன்னைக்கு லாபத்தை லாபகரமான பலனை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள், அதுவும் குறிப்பா நீங்க அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ற தொழிலா இருந்தா அந்த தொழில்ல இருந்த தடுமாற்றங்கள் விலகிறதுனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அதனால கௌரவ இழப்பிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். தந்தை வழியில உதவிகள் கிடைக்கும். சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். தனுசு ராசி, உங்களுடைய காலி மன சம்பந்தமா அல்லது உங்களுடைய வீடு சம்பந்தமா யாராவது எதிரி எதிரிகிட்ட உங்க சொத்து மாட்டிட்டு இருக்குன்னா இன்னைக்கு ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதனால உங்களுக்கு சொத்து திரும்ப கைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் பண வருமானத்திலிருந்து தடைகளும் விலகும். அலுவலக ரீதியாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்களால் செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் சூழ்நிலை ஏற்படும். அதனால உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் ஏற்பட்டதுன்னா அதனால செலவு தான் இருக்குமே தவிர வருமானம் கிடையாது. அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த அடமானம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க புதிய முடிவுகள் எடுப்பீர்கள். அந்த அடமானத்தை வச்சு நீங்க கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது செலவுகளை தரக்கூடிய வகையில இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல அசதி அதிகரிக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கு அதிகமான உழைப்பின் காரணமாக உடல் சோர்வு ஏற்படும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களிலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதாவது வியாபாரத்துல முதலீடு பண்றது, மேல் படிப்புக்கான குழந்தைகளுடைய முயற்சி, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இன்று உங்களுக்கு எந்த எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க முயற்சி எடுத்தாலும் இழுபறி நிலைமைக்கு பிறகே சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மகர ராசி, இன்று உங்களுக்கு பண வருமானத்தினால் ஏற்படுகின்ற சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். அதே சமயம் வேலை சிவ நிமித்தமான முயற்சிகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். பதவிக்காக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். வழக்குல வெற்றி அடையும். வேலை சம்பந்தமா முயற்சி வெற்றி அடையும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு வெற்றி அடையும். கலைத்துறை நண்பர்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய பார்ட்னர்ஸ் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். குறிப்பா பார்ட்னர்ஸ் உங்களை விட்டு விலகி உங்களை வெளியில தள்ளுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஏதாவது கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருந்ததுன்னா அதுல உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மரியாதை உயர்வு சம்பந்தமான முயற்சிகள்ல ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல அல்லது பெட் அனிமல் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு நற்செய்தி காத்துன்னு இருக்கு. புதிய பொருட்களின் சேர்க்கை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்து குடும்பத்துல உங்க மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்துல குழந்தைகள் அல்லது உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர் இவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்த இந்த நபர்களுடன் மீண்டும் பேசுவதற்குண்டான சூழ்நிலை அமையும். அதே சமயம் நீங்க வழக்கு விஷயத்துல ஏதாவது நடத்திட்டு இருந்தீங்கன்னா அந்த வழக்குலையும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். தந்தை மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷ அனுபவம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படபடன்ட்டு வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுவீங்க. சந்தோஷமான நேரத்துல வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பொறுமையா இருங்க. நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது வியாபாரம் அல்லது கேட்டரிங், நெருப்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும்.
கும்ப ராசி. குடும்பஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால குடும்பத்துல சுப நிகழ்வுகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பண தேவைகள் பூர்த்தியாகும். கடன் உதவிகள் பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய வகையில் இருக்கு. கடன் வாங்கி பிரச்சனை பண்றவங்களுக்கெல்லாம் பிரச்சனை முடிவதற்கான சூழ்நிலை ஏற்படும். ஆரோக்கியத்திலிருந்து தடுமாற்றங்கள் விலகும். குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுத்த முடிவுகள் குழந்தைகளுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக நீங்க எடுத்த முயற்சி இடமாற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். கொஞ்சம் பதட்டத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக மட்டுமல்லாமல் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் நீங்கள் எடுத்த முடிவுகள் குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மை ஏற்படுத்துறது மட்டுமல்லாமல் குடும்பத்துல எல்லாரும் ஒத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால குடும்ப மரியாதை உயர்வு ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்பட்டு வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு நல்ல மதிப்பு ஏற்படும். வேலை செய்யற இடத்துல மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதுல ஒரு புதிய வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்திலிருந்த தடுமாற்றங்கள் விலகும். அதே சமயம் கடந்த கால கடன் பிரச்சனைகளை சமாளிப்பதற்காக இன்னைக்கு இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எதிர்மறையா இருந்தாலுமே அது உங்களுக்கு சாதகமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, அரசாங்க ரீதியான உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அலைச்சல் இருக்கு. அந்த அலைச்சல் உங்களுக்கு வார்த்தை ஜாலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். நீங்க போற இடத்துல எல்லாம் எதையாவது கதை விட்டு பேசுவீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதியோட பரிவர்த்தனை பெற்று இருப்பதன் மூலமாக பண விவகாரங்களில் அதிகமான வார்த்தை விரயங்கள் அல்லது அதிகமான பொய்யுரைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. ராசிக்கு குரு பார்வை, ராசிநாதன் குருவோடு சந்திரன் ஐந்தாம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. குழந்தைகள், உடன்பிறப்புகள், வியாபாரம், உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர்கள், உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள், இப்படி எந்த ஒரு விஷயத்திலும் எதிர்மறையான நபர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்துல பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. குறிப்பா அவங்க வாழ்க்கை துணை தான் அதிகமா பேசுவாங்க. அவங்களுடைய பேச்சு உங்களுக்கு மனோபலத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பார்ட்னர்ஸ் சில தவறான வார்த்தைகளை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. தப்பான வார்த்தைனா என்ன, கெட்ட வார்த்தை கிடையாது. பொய் வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக வருமானத்துல ஒரு தொய்வை ஏற்படுத்துவார்கள். வருமானத்துல ஒரு முன்னுக்கு பின் முரணான ஏற்பாட்டை செய்வார்கள். அதனால கவனமா இருந்துக்கோங்க. வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பாதகாதிபதி புதன் இரண்டாம் இடத்தை பார்க்கறது அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். குடும்ப பிரச்சனைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். அதே சமயம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவீர்கள். பெரிய வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஒரு மன நிறைவும் உடல் தெளிவும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே சமயம் குழந்தைகள் சம்பந்தமான வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய உறவுகளால் சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.